சாட்டை துரைமுருகனை கைது பண்ணதில் மிக முக்கியமான ஒரு போலீஸ் அதிகாரி யாருன்னா வருண் ஐபிஎஸ் அப்படிங்கிறவர் தான் அண்ணன் சாட்டை துரைமுருகனை வந்து கைது பண்ணியிருக்காரு. அவருடைய தனிப்படை தான் திருச்சியிலேருந்து குற்றாலத்துக்கு வந்து போய் கைது பண்ணி இப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த குற்றவியல் காவல் நிலையம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து கூட்டு வந்திருக்காங்க. அண்ணன் சீமான் கூட இதை வந்து சொன்னார். அந்த வருண் ஐபிஎஸ் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அந்த தேவர், தேவேந்திரர், நாடார், கோனார் அப்படிங்கிறதுலாம் அந்த இதில் ஆட்களை எல்லாம் பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் வந்து பேசியிருந்தாரு. அதான் என்னன்னு தெரியல, நம்ம என்ன கேஸ் கொடுத்தாலும் சரி அந்த கேஸை வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் பாருங்க, ஒன்றுமே இல்லாத ஒரு கேஸு, அந்த கேஸ் கொடுத்தோன்னே அது இருபத்தாறாம் தேதி தான் அந்த குரூப்பெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அது இணையத்தில் தான் சில பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. ஏதோ ஒரு சாதியை வந்து குறிப்பிட்டு அதில் வந்து பேசிட்டாரு, சண்டாளர் அப்படின்னு சொல்லி இருக்குது, அந்த பாட்டிலையும் சண்டாளன்னு சொல்லி வருது. அந்த சண்டாளங்கிறது ஒரு குறிப்பிட்ட சாதி, அதை வந்து திட்டிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி கைது பண்ணியிருக்கதா வந்து சொல்றாங்க. அதே வார்த்தையை வந்து கருணாநிதி அவர்களும் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அப்ப என்ன அப்படின்னா இவரை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வருண் ஐபிஎஸ் தான் அதுக்கு பின்னாடி இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. சரி, இப்போ வந்து இது என்ன அப்படி ஒரு தப்பான வார்த்தை அப்படின்னு சொன்னா அதெல்லாம் ஒன்றும் தெரில, தப்பான வார்த்தை மாதிரி தெரில. இதுல என்ன அந்த யூடியூப் புட்டஸ் உட்காந்துட்டு சீமானை வந்து அவன் இவன் போடா வாடா, சீமானோட மனைவியை பத்தி சீமானோட குடும்பத்தை பத்தி என்னென்னமோ கொச்ச கொச்சையா கொச்ச கொச்சையா வந்து பேசுவாங்களே. ஆனால் சீமான் வந்து இவன் யூடியூப் புட்டஸ் மேல வந்து கைது பண்ண இது வந்து கொடுத்தாருல, கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தாருல, அவனையே கைது பண்ணல. அவன் பொழுதன்னைக்கு அவன் வேலையே வந்து அண்ணன் சீமானும் டிஃபேம் பண்றதான். அண்ணன் சீமானோட படத்தை வந்து உருவக்கேலி பண்றது, பின்னாடி வந்து பேக்ரவுண்ட்ல நம்ம போட்டிருக்க மாதிரி கேவலம் கேவலமான படத்தை போட்டு அண்ணன் சீமான் வந்து அப்படியே குடிச்சிட்டு ரோட்ல வந்து படுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியோட தலைவரை அவன் வந்து அசால்ட்டா வந்து பண்ணிட்டு இருப்பான். அப்போ அதுக்கு ஏன் கைது பண்ணல? அதே மாதிரி இந்த அதர்ம மனோஜ்னு சொல்லி ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து இதே மாதிரி தான் அண்ணன் சீமான் அவங்கிறது, அப்புறம் வந்து அவருக்கு அங்கே சொத்து இருக்குது இங்கே சொத்து இருக்குன்னு சொல்லி உண்மைக்கு புறம்பா அவர் மேலே வந்து அவதூறு பரப்புறது, அக்கா அண்ணி கயல்விழியை பற்றி கொச்ச கொச்சையாக வந்து பேசுறது, இந்த மாதிரி திருட்டு வேலைலாம் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இந்த கரிகாலன்னு சொல்லி இந்த குரூப்பெல்லாம் பார்க்குறாங்களே, அவங்களெல்லாம் ஏன் கைது பண்ண மாட்டீங்க? நம்ம இந்த காவல்துறையை பார்த்து கேட்போம். அதே மாதிரி இங்கே வந்து ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு வந்து எவ்வளோ தூரம் படுகொலை செய்யப்பட்டாலும் தெரியும். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க மாட்டீங்க, ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டுது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏதாவது ஒன்று பேசிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு வார்த்தை தான் பிரச்சனையா? கருணாநிதி அந்த வார்த்தையை வந்து பேசி வச்சிருக்காரே கருணாநிதி அவர்களே, அப்போ அவரையும் கைது பண்ணல, அப்போ அவர் பேசலாம். ஆனால் சாட்டை துரைமுருகன் வந்து பேசக்கூடாது. அந்த சண்டால கருணாநிதின்னு பே ஏதாவது இந்த அந்த பாட்டு பாடினது பிரச்சனை இல்லையா, கள்ளத்தனம் அப்படிங்கிற பாட்டை பா அதில் வந்து சண்டாளன்னு ஒரு வார்த்தை வருதான், அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து குறிக்குதா, அதனால அந்த அந்த அவங்க சமூகம் வந்து இதாகதான் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நேற்று வந்து குறவர் சமுதாயத்தை உட்காந்து இந்த ஓலா ஓலா பாண்டியன் சார், இந்த தமிழா தமிழா பாண்டியன் வந்து அவங்க தான் அந்த அவங்க சமூகத்தையே வந்து குற்ற சமூகம் மாதிரி சித்தரித்து வந்து பேசினானே, அதுக்கு எத்தனை பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? ஆனால் இரணியன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாருல, எதுக்குமே பண்ண மாட்டாங்க. நம்ம ஆளுங்க எது சொன்னாலும் அதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து நல்லா பார்த்துக்குங்க. சீமான் வந்து இன்னைக்கு சொன்னார் இல்லையா, நிறைய பேர் வந்து வேலை பார்த்துட்டு வந்துருக்காங்க. நம்ம இதுக்கு மேலே பேசும்போது நம்ம இன்னும் ஜாக்கிரதையாக வந்து பேசணும். சும்மா ஒரு வார்த்தை தான் பிடிச்சி கொண்டு போய் உள்ளே போட்டு என்னமோ பண்ணுவாங்க. அண்ணன் தான் சொல்கிறாரு, ஏற்கனவே வந்து இதே வருண் அவர் வருண் ஐபிஎஸ் அவர்கள் தான் அவரை வந்து சாட்டை துரைமுருகன் கொண்டு வந்து திருச்சியில் கொண்டு வந்து போட்டு சாட்டை மேலே வந்து குண்டாஸ் போட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருப்பி அதே டீம் தான், அதே வருண் ஐபிஎஸ் டீம் தான் அவரை கொண்டு வந்து இப்போ இந்த இதில் வந்து குற்றவியல் நீதிம குற்றவியல் காவல்துறையில் வந்து வச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்கிறாரு. அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து ஒரு இதாக இருக்குது, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒருத்தனையே வந்து எதுக்குடா போட்டு இப்படி போட்டு தம்ப் பண்ணுறீங்க, அப்படி என்ன பேசிட்டாரு, என்ன நடந்துருச்சு, என்ன வந்து இதாயிருச்சு, ஒன்றும் கிடையாது. எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. இதே வந்து அவர் பேச குருமூர்த்தி வந்து என்ன சொன்னார், அவர் இன்னும் கொச்சையாக வந்து பேசுனார். அதை நம்ம சொன்னோம்னா நம்ம மேலே டக்குன்னு வந்து கேஸை போட்டுருவாங்க. அந்த ஆள் வந்து சொன்னார் அப்படின்னு சொன்னால் நம்ம மேலே கேஸ் சொன்னவனை வந்து விட்டுருவாங்க. குருமூர்த்தி வந்து அவ்வளோ கேவலமாக வந்து திமுகவினர் வந்து மனைவியா அப்படின்னு சொல்லி இன்னொரு வார்த்தை சேர்த்து போட்டு பேசி வச்சிருக்காரு. அப்போ அவங்கெல்லாம் பேசலாம், நம்ம பேச நம்மளை பிடிச்சி பிடிச்சி உள்ளே போகிறது. இப்போ சாட்டை வந்து திருச்சியில் திருச்சியில் வந்து இருக்காரு. கூட வந்து நம்ம ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து இருக்கிறாரு. இன்னும் நாம் தமிழர் கட்சி ஆட்கள்லாம் அங்கே போய் அங்கே சாட்டைக்காக வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்பப்போ பார்த்து வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்போம். ஏன்னா நம்ம விஷயத்தை வந்து லேசாக வந்து விடக்கூடாது. நம்ம குரல் வந்து இன்னும் ஆழமாக தெளிவாக வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கூட அந்த ஒரு பயம் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.